தோழனையின் நற்பாதையில் அமைத்ததற்கு பிறகு ஒருபோதும் இந்த மனிதர்களை குறித்து கவலை அடையாதீர்கள் இறைவன் உன்னை பார்க்கக்கூடிய பார்வை சுத்தமான பார்வையாக மாறியதற்கு பிறகு உலகமே உன்னை தவறான பார்வையில் பார்த்தாலும் அதை குறித்து கவலை அடையாமல் நல்ல பாதையில் உங்களுடைய சிந்தனைகளை வைத்துக்கொண்டு தவறிலிருந்து பெற்ற பாடத்தை பெற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களுடைய பாதையில் உங்களை ஆக்கிக்கொண்டு உங்களுடைய மரணம் வரை அதில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இருங்கள் ஒருபோதும் கடந்த காலத்துடைய பாவங்கள் உங்களை கவலையிறைய செய்ய வேண்டாம் அதற்கு அவசியமில்லை வாழப் போகின்ற வாழ்க்கை கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு இந்த மனிதர்கள் மறந்து விடுவார்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த அடையாளமே இருக்காது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த சரித்திரமே இருக்காது இப்படி உலகமே உங்களை மறந்து